சார் இந்த பிளாஸ்டிக் பால்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது ஐம்பது ரூபா வரும் sir. Fifty rupees only packet.
இது எல்லாமே?
ஆ, முப்பத்தாறு பீஸ் வரும் உள்ளே.
ஓ பாருங்க, முப்பத்தி ஆறு பீஸ் இருக்குது, ஐம்பது ரூபா தாங்க இந்த பால்.
ஆ, இது இது இருபத்தி நாலு பீஸ் ஐம்பது ரூபா, ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி.
ஓ ஓ இருபத்தி நாலு பீஸ் ஐம்பது ரூபா தானே சார்?
ஆ, wholesale எல்லாமே wholesale பீஸ்.
இங்கே பாருங்க, பிளாஸ்டிக் பந்து வந்து பன்னெண்டு பீஸ் வந்து அறுபது ரூபா. ஓ இந்த நார்லாம் எவ்வளோ சார்?
இது ஒன்லி அறுபது ரூபா டஜனு, பன்னெண்டு பீஸ், பிக் சைஸு, எல்லாம் பெரிய சைஸ், ஒன் டஜன் அறுபது ரூபா.
ஓ டஜன் இங்கே பாருங்க அறுபது ரூபாங்க. அறுபது ரூபா.
ஆ, ஒரு இது அஞ்சு ரூபா பீஸ் ஆச்சு.
அப்போ பீஸ் எவ்வளோ சார்? அஞ்சு ரூபாய் பீஸ். ஓகே.
ஒரு ஃபுல் ஆ ஸ்டார்டிங் ஒரு இதே மாதிரி இதெல்லாம் இது
ஓ பாருங்க, எழுபத்தெட்டு ரூபா தாங்க இது எல்லாமே. இது எல்லாமே எழுபத்தெட்டு ரூபா தாங்க. இந்த கை இந்த பட்ஸ் எவ்வளோ சார்? ஓ இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே எழுபது ரூபா தான். இருபது பீஸ் எழுபது ரூபா தான்.
இருபது இருபது.
பாருங்க, துணி பிரஸ் எவ்வளோ சார் ஒரு பீஸு?
ஆ, இது துணி இருக்கு. ஆ, ஸ்டார்டிங் ரேட்டு ஸ்டார்டிங்கு
பத்து ரூபா பீஸ். Okay okay.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய Sowcarpet டையில் Narayana Mudali street number twenty ஒன்ல இருக்கக்கூடிய K K trading co அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale stationery and general item, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் உள்ள ஒரு wholesale கடைக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே இவங்கள்ட்ட எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸ்கிரீன்ல நம்பர் தரோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு இப்போதான் புதுசாக வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாகவே வீடியோவை முழுசா பாருங்க, அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஷாப்பில் எந்த ஐட்டம் சார் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்?
எல்லா ஐட்டம் அவைலபிள் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே.
இது ரெயின் கோட் இருக்குது, இது மாப் இருக்குது, இதெல்லாம் இப்போது போப்போ வருதுல்ல, போப்போ இருக்குது, நெயில் கட்டர் இருக்குது, இதே பூட்டு ஐட்டம் ஃபுல் வெரைட்டி இருக்குது.
ஆமாம் சார். ஓ சார், இப்போ நான் ரெயின் கோட்லாம் எவ்வளோ சார்?
ரேட் எல்லாம் சீப் ரேட் தான் சார். எல்லாமே ரேட் எல்லாம் கம்மியாக வரும்.
ஆ
ஒரு நம்மக்கிட்ட எல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது சார்.
ஓகே ஓகே சார்.
நிறைய வெரைட்டி பிளாஸ்டிக் ஐட்டம், மக்கு, மோரமு எல்லாமே ஐட்டம் இருக்குது ஜி.
சரிங்க சார், ஒவ்வொரு கலெக்ஷனாக காட்டுங்க சார்.
எல்லா ஐட்டம் இருக்குது சார். இதே பாருங்கள், ரெயின் கோட் வரும், ஒரு இது மாதிரி இது மாப்பெல்லாம் நிறைய வெரைட்டி வரும், போப்போ வரும், nail cutter variety வரும், நிறைய வெரைட்டி வரும்.
Okay okay oh okay sir, okay sir,
பூட் ஐட்டம் ஃபுல் அவைலபிள் இருக்குது எல்லாமே. Rate cheap and best.
okay sir,
எல்லா போல், இது பிளாஸ்டிக் போலு, இதே மாதிரி ball, Pepsi ball, stumper ball, smiley ball, Ben ten ball.
ஓகே sir. Sir இந்த பிளாஸ்டிக் பால்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது ஐம்பது ரூபா வரும் sir. Fifty rupees only packet.
இது எல்லாமே?
ஆ, முப்பத்தாறு பீஸ் வரும் உள்ளே.
ஓ பாருங்க, முப்பத்தி ஆறு பீஸ் இருக்குது, ஐம்பது ரூபா தாங்க இந்த பால்.
ஆ, இது இது இருபத்தி நாலு பீஸ் ஐம்பது ரூபா, ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி rupees.
ஓ ஓ இருபத்தி நாலு பீஸ் ஐம்பது ரூபா தானே சார்?
ஆ, wholesale எல்லாமே wholesale ப்ரைஸ்.
எல்லாமே wholesale ப்ரைஸ்.
இதே ஒன்லி ஃபார் அறுபது ரூபா, பன்னெண்டு பீஸ் திக்னஸ் ஐட்டம்.
அறுபது ரூபா தானே சார்? எத் எத்தனை பீஸ் சார் இருக்கும்?
இது பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு பீஸ்.
இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் பந்து வந்து பன்னெண்டு பீஸ் வந்து அறுபது ரூபா.
ஆ சார், இது ஸ்டம்பர் பால் இருக்குது.
ஸ்டெம்பர், ஆ ஆமாம் sir.
ஆ, two seventy rupees sir.
ஓ இரநூத்தி எழுபது ரூபாவா சார்?
ஆ ஆ
பாருங்கள், ஸ்டெம்பர் பந்து வந்து இரநூத்தி எழுபது ரூபா.
இது நூற்றி எழுபது ரூபா.
ஓ நூற்றி எழுபது ரூபாங்க மக்களே.
ஆ, Pepsi ball Super.
Super super sir.
நிறையா வெரைட்டி, இது பாலில் நிறையா வெரைட்டி இருக்குது.
ஓ எல்லாமே wholesale ப்ரைஸ் தான் sir.
எல்லாமே Wholesale price.
Okay okay. Collection sir.
எல்லாம் ஹவுஸ் ஃபோரில் யூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம் எல்லாமே.
ஓ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சார்.
ஆ, எல்லாம் தேவைப்படுற இது ஐட்டம் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஓ இந்த நார்லாம் எவ்வளோ சார்?
இது ஒன்லி அறுபது ரூபா டஜனு, பன்னெண்டு பீஸ், பிக் சைஸு, எல்லாம் பெரிய சைஸு.
ஓ டஜன் இங்கே பாருங்கள் அறுபது ரூபாங்க. ஓகே.
ஒரு இது இருக்குது அறுபது ரூபா பாக்கெட்டு, ஒன் டஜன் அறுபது ரூபா.
இது சார்? இது அறுபது ரூபா.
ஆ, ஒரு இது அஞ்சு ரூபா பீஸ் ஆயிடுச்சு.
அப்போ பீஸ் எவ்வளோ சார்? அஞ்சு ரூபாய் பீஸ். ஓகே ஓகே.
ஒரு ஃபுல்லாக wholesale ஐட்டம் எல்லாமே அவைலபிள்.
ஓ பட்ஸ்லாம் எவ்வளோ சார்?
பர்ட்ஸ் ஐட்டம் நல்லா குவாலிட்டி ஐட்டம், எல்லாம் ரேட் சீப் வெரைட்டி.
ஓகே.
இது இது கொடி கயிறு எல்லாம் மெட்டலில்.
இந்த கொடிக்கயிறு அது எவ்வளோ சார் ஒரு பீஸு?
இது ஸ்டார்டிங் இருபது ரூபா, இருபது, முப்பது, நாற்பது இதே மாதிரி அவைலபிள்.
இருபது ரூபா. ஓகே. இந்த இந்த கொடிக்கயிறு எவ்வளோ சார்?
கொடி கயிறு நிறைய வெரைட்டி இருக்குது பிளாஸ்டிக்கில். இது எழுபத்தி எட்டு ரூபா ஸ்டார்டிங்.
ஓ, எல்லாமேவா sir?
ஆ செவ ah dozen one dozen seventy eight rupees.
ஓ, பாருங்கள், எழுபத்தெட்டு ரூபா தாங்க இது எல்லாமே.
ஆ ஸ்டார்டிங்.
இது எல்லாமே எழுபத்தெட்டு ரூபா தாங்க இந்த கயிறு.
ஒரு இதே மாதிரி பட்ஸு இதெல்லாம் இது எழுபது ரூபா packet, seventy rupees only packet.
இந்த பட்ஸு எவ்வளோ சார்? ஓ, இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே எழுபது ரூபா தான்.
ஒரு
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபது பீஸ் எழுபது ரூபா தான்.
துணி ப்ரஷ்ஷு இருபது இருபது. ஆ இது துணி துணி ப்ரஷ் அவைலபிள் இருக்குது.
பாருங்கள். துணி ப்ரஷ் எவ்வளோ சார் ஒரு பீஸு?
ஆ ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி இருபது ரூபா டஜன்.
நூற்றி இருபது ரூபாங்க டஜன்.
ஆ நூற்றி இருபதுலேருந்து ஒன் எயிட்டி.
அப்போ அப்போ ஆறு ரூபா பீஸ் இல்லை சார்?
ஆ இல்லை நூற்றி பத்து ரூபா பீஸு.
ஓ, நூற்றி ஓ பத்து ரூபா பீஸு.
ஆ இது டாய்லெட் ப்ரஷ் ஸ்டார்டிங்கு முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, இருபத்தி டாய்லெட் ப்ரஷ்.
ஓகே ஓகே. இது சார் முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆ ஆ எல்லாமே வெரைட்டி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
மோரம் இருக்குது.
முறம் எவ்வளோ சார்?
தொண்ணூற்றி ஆறு ரூபா ஸ்டார்டிங், தொண்ணூற்றி ஆறு, ஒன் எயிட்டி டஜன் எல்லாமே dozen.
ஓகே Okay.
Mug item full variety இருக்குது. நூற்றி இருபது ரூபா டஜனு.
அது எவ்வளோ சார்?
ஆ டஜன் ஒரு பத்து ரூபா பீஸு.
நூற்றி இருபது ரூபா. Okay sir. Okay, super super sir.
நிறைய வெரைட்டி இருக்குது எல்லாமே.
பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷனு, அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க.
எல்லாம் wholesale rate G.
Wholesale price.
இது ரசகுப்புறமே அவைலபிள் இருக்குது.
ஓ, இது அந்துருண்டையா சார்?
wholesale ரேட் எல்லாமே. ஆ நூறு ரேட்.
இதெல்லாம் எவ்வளோ சார் அந்துருண்டை?
இது ஸ்டார்டிங் இப்போ நூற்றி அறுபது ரூபா கேஜி, ஒன் கேஜி நூற்றி அறுபது ரூபா.
ஓ, கேஜி நூற்றி பாருங்கள், ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபாங்க.
ஆ ஒரு இதே மாதிரி கத்தி ஐட்டமு இது தொண்ணூற்றி ஆறு ரூபா ஸ்டார்டிங்.
கத்தி ஐட்டம்லாம் எவ்வளோ சார்?
நிறைய வெரைட்டி இருக்குது.
தொண்ணூற்றி ரூபா டசன். ஓகே ஓகே.
ஆ இருபது வெரைட்டி இருக்குது. ஒரு சீப் வெரைட்டி இருபத்தி நாலு ரூபா டஜன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
இருபது வெரைட்டி. ஓ, சீப்லாம் எவ்வளோ சார்? ஓ, பாருங்கள், டசன் வந்து ட பன்னெண்டு பீஸ் வந்து இருபத்தி நாலு ரூபாங்க.
இருபத்தி நாலுலேருந்து அறுபது ரூபா டஜன். ஆ ஆ எல்லாம் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் இருக்குது.
ஓ, பாருங்கள் மக்களே, ஸ்டீல் வாட்டர் பாட்ரு.
ஸ்டீல் இதே மாதிரி எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
நூற்றி இருபது ரூபா ஒன் லிட்டர் ஒன் லிட்டர்.
நூற்றி இருபது ரூபாங்க ஒன்லி.
அப்புறம் இது டீ ஃபில்டர் இருக்குது.
எவ்வளோ சார் டீ ஃபில்ட்ரு?
அறுபது ரூபா டஜன், ஒன்லி அறுபது ரூபா, அஞ்சு ரூபா பீஸ்.
அறுபது ரூபா டசன். ஓகே ஓகே.
இது கூடை ஐட்டம் ஃபுல் வெரைட்டி இருக்குது.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ சார் கூட?
எல்லாமே நூற்றி இருபது ரூபா ஸ்டார்டிங், எல்லாம் அவைலபிள்.
நூற்றி இருபது ரூபா ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
ஒரு இதே மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் எல்லாம் அவைலபிள் இருக்குது.
ஓ, ஓகே.
எல்லாமே இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா எல்லா வெரைட்டி அவைலபிள் இருக்குது.
ஆ, Okay okay.
Water bottle ஸ்டீலில் ஃபுல்லாக.
பாருங்கள் மக்களே, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் wholesale ப்ரைஸில் தராங்கங்க.
ம் ஒரு பேலூன் பேலூன் அவைலபிள் இருக்குது.
ஆ, பலூன் எவ்வளோ சார்?
ஃபுல்லு ஐம்பது ரூபா பாக்கெட்டு. ஒரு பாக்கெட்டு ஐம்பது ரூபா, ஐம்பது பீஸ் ஐம்பது ரூபா.
பாக்கெட்டு ஐம்பது ரூபா. ஐம்பது பீஸ். Okay okay sir.
எல்லா வெரைட்டி இருக்குது.
Okay. கடையில் அடுத்த கலெக்ஷன் என்ன சார்?
இதெல்லாம் திறப்பு ஐட்டம் எல்லாம் அவைலபிள் இருக்குது. ஜாடு ஐட்டம் ஃபுல்லாக ஃபுல்லாக அறுபது ரூபா ஸ்டார்டிங்.
ஓ, தொடப்ப ஐட்டம். ஓகே ஓகே. ஸ்டா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
அறுபது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபத்தஞ்சி ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா எல்லாமே வெரைட்டி.
அறுபது ரூபா. ஓகே. ஓ,
டஸ்ட் ஃப்ரீ எல்லாமே wholesale ப்ரைஸ் எல்லாமே அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய், எழுபத்தஞ்சு ரூபாய், எண்பது ரூபாய் வரைக்கும் இருக்குது சார்.
ஆ எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, தொண்ணூத்தஞ்சு ரூபா, நூறுரூவா லாஸ்ட்டு.
Okay okay.
எல்லாம் மாப், ஸ்டீல் மாப், டூஸ்ட் மாப் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
நீங்கள் தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணுறீங்கல்ல சார்?
எல்லாமே wholesale, எல்லாமே எங்கேயுமே டெலிவரி பண்ணலாம் ஜி.
ஆ, okay sir.
ஃபுல் wholesale வெரைட்டி இருக்குது.
Okay okay, thank you sir.
எல்லாமே அவைலபிள் இருக்குது sir.